யாம் வாங்கும் அறியாமலும் யா அல்லா நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாகயா அல்ல தனிமையில் செய்த பாவங்களை மன்னிப்பாயாகயா அல்லா கூட்டத்தில் செய்த பாவங்களை மன்னிப்பாயாகயா அல்ல கூட்டாக செய்த பாவங்களை மன்னிப்பாயாக ரகசியமாக செய்த பாவங்களை மன்னிப்பாயாக யா வேண்டுமென்றே செய்த பாவங்களை மன்னிப்பாயாக யா அறியாமையினால் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக யா கண்களால் பார்த்த பாவங்களை மன்னிப்பாயாக யா காதுகளால் கேட்ட பாவங்களை மன்னிப்பாயாகயா உள்ள நாவினால் பேசிய பாவங்களை மன்னிபாயாக அல்ல கைகளால் செய்த ஹராமை மன்னிப்பாயாகையா அல்லா கால்களால் நடந்த தீய நடைகளை மன்னிப்பாயாக கல்பால் நினைத்த கெட்டதை மன்னிப்பாயாக யா அல்லா கல்பால் நினைத்த தீய எண்ணத்தை மன்னிப்பாயாக யா அல்லா உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றிலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லா பிறர் மனம் நோகடிக்க செய்ததை மன்னிப்பாயாக யா அல்லா பிறரை பற்றி புறம் பேசியதை மன்னிப்பாயாக யா அல்லா பொய் சொன்னதை மன்னிப்பாயாக யா அல்லா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லா எங்கள் தாய் தகப்பனுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லா எங்கள் உஸ்தாதுமார்கள் பாவங்களை மன்னிப்பாயாக அல்லா எங்கள் கணவன் மனைவி குழந்தைகளுடைய வாழக்கூடிய முஸ்லிமான அனைத்து மக்கள் அல்லா இரக்கமுடையவனே கருணை நிறைந்தவனே கருணை காட்டியா அல்லா கண்ணியம் நிறைந்தவனே கண்ணியம் தருவாயாக அல்ல இரக்கமுடையவனே இரக்கம் காட்டியா அல்லா இறக்கமுடையவனே இரக்கம் காட்டியா அல்லா மன்னிக்க கூடியவனே எங்களை மன்னிப்பாயாக எங்களை மன்னிப்பாயாக நாங்கள் செய்த அத்துணை பாவங்களையும் மன்னித்து விடுவாயா ஏக இறைவனே உன்னிடத்தில் சரணடைந்து விட்டோம் யா சர்வ வல்லமை மிக்கவனே உன்னிடத்தில் சரணடைந்து விட்டோம் யா உலகத்தினுடைய பேரரசனே உன்னிடத்தில் சரணடைந்து விட்டோம் யா அல்லா ராஜர்களுக்கெல்லாம் ராஜனே உன்னிடத்தில் சரணடைந்து விட்டோம் ஏழையான அடியார்களை பார்ப்பாயாக பார்ப்பாயாக தீமான அடியார்களை பார்ப்பாயாக உன்னை மட்டும் நம்பி வந்திருக்க கூடிய இந்த அடியார்களை பார்ப்பாயாக அல்ல உன்னை தவிர வேறு வெளி ரஹ்மானே உன்னை தவிர வேறு எதி இல்லை ரஹ்மானே யாவா இரக்கமுடைய ரட்சகனே கருணை உடைய தயாபரனே எங்களை காக்க கூடியவனே எங்களை பாதுகாக்க கூடியவனே எங்களை படைத்தவனே அன்பானவனே அருளாலனே இரக்கமுடையவனே கருணை நிறைந்தவனே மன்னிக்க கூடியவனே மன்னிப்பை நிரும்பக்கூடியவனே மன்னிப்பை விரும்பக்கூடியவனே

ஆம்மா எங்களுடைய இறைவனே எங்களை படைத்தவனே எங்களை பாதுகாக்க கூடியவனே எங்களின் மீது கருணை காட்டியாம்மா எங்களின் மீது கருணை காட்டியா அம்மா எங்களின் மீது கருணை காட்டியா அம்மா எங்களின் மீது கருணை காட்டியாம்மா எங்களை மன்னித்து விடு ஆம்மா எங்களுடைய மன்னிப்பை ஏற்றுக்கொள்யாம்மா எங்களுடைய தொகுபாவை ஏற்றுக்கொள்யா அம்மா எங்களுடைய இஸ்தக்கு எங்களுடைய இஸ்தக்கு பாரை ஏற்றுக்கொள் அல்லா கடன் இல்லாத வாழ்க்கையை தந்தருள் புரிவாயாக ஒரு கால் கடனில் இருந்தால் அந்த கடனை விட்டு வெளியேறக்கூடிய நொசீபை தருவாயாக யா நாங்கள் செய்த குற்றம் குறைகளின் காரணத்தினால் கடன்காரர்களை வைத்து எங்களை கேவலப்படுத்தி விடாதே தலையை குனிய செய்து விடாதேயா விரைவாக அந்த கடனை விட்டு வெளியேறக்கூடிய நசீபை தருவாயாக அடைக்கக்கூடிய செல்வத்தை கொடுப்பாயாக வட்டி என்னும் முசீபத்தை விட்டு எங்களை பாதுகாத்து கொள்ளா வட்டி என்னும் முசீபத்தை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள் யாவா யாரெல்லாம் அந்த முசீபத்தில் இருக்கின்றார்களோ அதை விட்டு விரைவாக வெளியேறக்கூடிய நசீபை தருவாயாக யாவா யாவா எங்களுடைய சூழ்நிலையின் காரணத்தினால் அது போன்ற தவறுகளை செய்துவிட்டோம் யாவா உனக்கு மாறு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் செய்யவில்லை தூண்டுதலால் செய்து விட்டோம் கருணை நிறைந்த இறைவனே கிழபை காட்டக்கூடிய இறைவனே அன்பு நிறைந்த இறைவனே பாசம் நிறைந்த இறைவனே தாயுள்ளம் கொண்ட யாம்லா எங்களை மன்னித்து விடு விடியாங்களா என்ற நம்பிக்கையுடன் இருக்கின்றோம் யாவ்லா நீ மன்னிப்பவன் யாவ்லா நீ மன்னிப்பவன் யாவ்லா நீ மன்னிக்க வேண்டும் யாவ்லா உனது மன்னிப்பை மட்டும் எதிர்பார்த்து கையேந்தி நிற்கின்றோம் யாவ்லா எங்களுடைய கண்ணீரை உனக்கு காணிக்கையாகி வைத்திருக்கின்றோம் யாவ்லா கண்ணீரை தவிர வேற ஒன்றும் இல்லை யாவ்லா உனக்கு கொடுப்பதற்கு எங்களுடைய கண்ணீரை தவிர வேறு ஒன்றும் இல்லை ரட்சகனே எங்களுடைய துவாவை தவிர வேறு ஒன்றும் நீயோ தேரை எற்றärke pluயாலா நாங்களோ தேரை காரருகளின் நீயோ recurs exemplo நீயோ மண்ணி பவன் நீயால் நாங்களோ பெறும்பாவி decay நீயோ வணி காட்டுப் Hyungன் நாங்களோ வழி தेடி அடைய கூடியவர்களின் நா clerk முடியரன் சகவனே கருனை நிறைந்தவனே எங்களின் மீது கருணை நாட்களாக குமர்களை கரை சேர்க்க முடியாமல் தவிக்க கூடிய தாய்மார்களுக்கு பெற்றோர்களுக்கு செல்வத்தை கொடுப்பாயாக ஆண் குமர்களுக்கு பெண் குமர்களையும் பெண் குமர்களுக்கு ஆண் குமர்களையும் கொடுப்பாயாகையால் லா யாம்லா ஆண் குமர்களுக்கு பெண் குமர்களை கொடுப்பாயாகையால் லா பெண் குமர்களுக்கு ஆண் குமர் கொடுப்பாயாக யா அல்லா எங்கள் வீட்டில் நடக்க இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை சந்தோஷமாக ஆக்கி வைப்பாயாக யா அல்ல எங்கள் வீட்டில் நடக்க இருக்கக்கூடிய தேவைகளின் போது வரக்கூடிய செலவுகளுக்கு நீ செல்வத்தை தருவாயாக யா அல்ல பிறநிலத்தில் கையேந்து வைத்து விடாதேயா அல்லா இரட்சகனே பிறநிலத்தில் கையேந்து வைத்து விடாதையா அல்லா இறக்கம் உடையவனே மறுமனத்திற்காக வேண்டி நிற்கக்கூடிய எங்களுடைய மக்களின் மீது கருணை காட்டியா அல்லா வாழ்க்கையை இழந்து நிற்கக்கூடிய எங்களின் மக்களுக்கு கருணை காட்டியால்லா விதவைகளாக இருக்கக்கூடிய எங்கள் மக்களுக்கு துணை செய்யலா உன்னை விட்டால் நல்வாழ்வழிப்பவர்கள் யாரும் இல்லையா உன்னை விட்டால் சந்தோஷத்தை தருபவர்கள் யாரும் இல்லையா மறு வாழ்க்கையை கொடுப்பாயாக அவ்வாழ்க்கையை அவர்களுக்கு சுபிச்சமாக ஆக்கி வைப்பாயாக அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பாயாக குழந்தைகளை பார்ப்பாயாக தாய் தகப்பனுக்கு மத்தியில் சண்டை சச்சரவுகளால் பிரிந்து வேறொரு தம்பதிகளிடம் வளரக்கூடிய குழந்தைகளுக்கு கருணை செய்வாயா

யாழ்லா அவர்களுக்கு மத்தியில் இணைப்பை கொடுப்பாயாக யாழ்லா அவர்களுக்கு மத்தியில் காதலை கொடுப்பாயாக யாழ்லா அவர்களுக்கு மத்தியில் புரிதலை கொடுப்பாயாக யாழ்லா யாழ்லா சந்தோஷத்துடனும் நிம்மதியுடனும் வாழக்கூடிய தம்பதிகளாக ஆக்கி வைப்பாயாக யாழ்லா உனது தகுவாவோடு வாழக்கூடிய தம்பதிகளாக ஆக்கி வைப்பாயாக யாழ்லா இறக்க முடிய ரட்சகனே கருணை நிறைந்தவனே கருணை காட்டியாம்லா மன்னிக்க கூடியவனே எங்களை மன்னித்த ஏற்றுக்கொள் யாவா கிருபை செய்பவனே எங்களின் மீது கிருபை செய்யாவா இறக்கமுடையவனே மருத்துவமனை செலவில் இருந்து எங்களை பாதுகாத்து கொள் யாவா யாவா மருத்துவமனை செலவில் இருந்து எங்களை பாதுகாத்து கொள் யாவா யாவா நோய் நொடிகள் இல்லாத வாழ்க்கை தருவாயாக யாவா பெயர் சொல்ல முடியாத கொடிய நோய்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யாவா முடியாத கொடிய நோய்களை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள்வாயாக எனக்கமுடிய இரட்சகனே நீ நினைத்தால் சிபாவை தந்து விடலாம் யாம்லா யாம்லா எங்கள் உடலில் ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக யாம்லா கண் சம்பந்தப்பட்ட நோய்களை விட்டு பாதுகாத்து கொள் காது சம்பந்தப்பட்ட நோய்களை விட்டு பாதுகாத்துக்குள் நோய்களை விட்டு பாதுகாத்துக்குள் விட்டு சுவாசத்துக்குள் யாங்களா தொண்டைகளால் ஏற்படக்கூடிய நோய்களை விட்டு பாதுகாத்துக்குள் யாங்களா கைகளால் ஏற்படக்கூடிய நோய்களை விட்டு பாதுகாத்துக்குள் யாங்களா வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களை விட்டு பாதுகாத்துக்குள் யாங்களா கால்கள் சம்பந்தப்பட்ட நோய்களை விட்டு பாதுகாத்து

அறிவு குன்றியவர்களாக எங்களை முடிய ரட்சகனே நல்ல அறிவை தருவாயாக உடல் சரீர சுகத்தை தருவாயாக உடலை தருவாயாக யாம்லா நீண்ட ஆயுளை தருவாயாக யாம்லா மன நிம்மதியை தருவாயாக யாம் சுபிச்சமான வாழ்க்கையை தருவாயாக யாம் நிம்மதியான வாழ்க்கையை தருவாயாக யாம் லா உறவினர்களோடு

இரு கைகள் ஏந்தி தஹஜத்தினுடைய வேலையில் உன்னை மாத்திரம் இருக்கக்கூடிய இந்த மக்களை பார்ப்பாயாக யாங்களா உன்னை விட்டால் வேறு வழி இல்லை உன்னை விட்டால் வேறு கெதி இல்லையா நீண்ட காலமாக குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டி இயங்கக்கூடிய மக்களுக்கு குழந்தைகளை கொடுப்பாயாக ஆண் ஆண் குழந்தைகளை விரும்புபவர்களுக்கு பெண் குழந்தையை கொடுப்பாயாக சாலியான உலாதாக கொடுப்பாயாக கர்ப்பிணி மக்களுக்கு சுக பிரசவத்தை கொடுப்பாயாக அறுவை சிகிச்சை முடிந்த மக்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக பச்சி நம் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை விட்டு அவர்களை பாதுகாப்பாயாக நோய் நொடி தாங்க முடியாமல் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு அந்த நோயை விட்டு நிவாரணத்தை கொடுப்பாயாக சிறு குழந்தைகளை நோய் நொடியை வைத்து தண்டித்துவிடாதயாங்களா அவர்களால் தாங்கக்கூடிய சக்தி கிடையாது ரஹ்மானே அவர்களின் மீது கருணை காட்டியாங்களா அவர்களின் மீது கருணை காட்டியாங்களா சொந்த வீடு இல்லாமல் தவிக்கக்கூடிய மக்களுக்கு சொந்த இல்லத்தை கொடுப்பாயாக குறுகிய வீடாக இருப்பவர்கள் பெரிய வீட்டை கொடுப்பாயாக வீடு பணியை தொடங்கியவர்களுக்கு முழுமையாக முடிக்க செய்வாயாக வைத்துக் கொண்டு வீடு கட்ட ஆசைப்படுபவர்களுக்கு அதற்குண்டான செல்வத்தை திணறக்கூடிய மக்களுக்கு செல்வத்தை கொடுப்பாயாக விரைவாக சொந்த இல்லம் கட்டி புகக்கூடிய வாய்ப்பை கொடுப்பாயாக முடிய மான மரியாதையுடன் வாழக்கூடிய நொசீபை தருவாயாக கண்ணியத்துடன் வாழக்கூடிய நொசீபை கொடுப்பூடியவர்களுடைய கணவன் மாறுகளுக்கு வியாபாரத்தில் பரக்கத்தை செய்வாயாக பிறர்களுக்கு கொடுக்கக்கூடிய கரமாக எங்களுடைய கரங்களை ஆக்கி வைப்பாயாக உலகத்தில் வாழக்கூடிய கடைசி நொடிவரை பிற இடத்தில் கை நீட்டி கேட்கக்கூடிய வாங்கக்கூடிய அவள நிலையை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள்ளியாம்

يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا எங்கள் காக வேண்டி கடல் கடந்து சென்று பணி கூடிய எங்கள் மக்களுக்கு يا الله வருமானத்தை கொடுப்பாயாக يا الله அவர்களுடைய கவலைகளை தீர்ப்பாயாக يا الله விரைவாக சொந்த நாட்டில் நல்ல உத்தியோகத்தை கொடுப்பாயாக يا الله இரக்கமுடையவனே கருணை நிறைந்தவனே எங்கள் நாட்டிற்கு நல்ல ஆட்சியை கொடுப்பாயாக நல்ல ஆட்சியாளர்களை கொடுப்பாயாக முஸ்லிம்களை மதித்து நடக்கக்கூடிய ஆட்சியாளர்களை கொடுப்பாயாக நாங்கள் செய்த குற்றத்தின் காரணத்தினால் ஆட்சியாளர்களை வைத்து தண்டித்து விடாதேயாம்

உன்னிடத்தில் மாத்திரம் கையேந்தி நிற்கக்கூடிய இந்த கூட்டத்தை பார்ப்பாயாக யாருந்தா உன்னை விட்டால் வேறு கதி இல்லை ரஹ்மானே உன்னை விட்டால் வேறு வழி இல்லை நாயகா யாவ்லா உன்னை விட்டால் எங்களுக்கு நலவு செய்வதற்கு இந்த துணியாவில் யாரும் இல்லை யாவ்லா உனது வானத்தை விட்டால் வேறு வானம் இல்லை யாவ்லா உனது பூமியை விட்டால் வேறு பூமி இல்லை யாவ்லா

ഉന്നളവി അച്ചം ഇല്ലോ യാരിക്കണർവൈ മറന്ന് വാഴകി ദഹ്മാനെ எங்களின் மன்னித்துக் கொள்ளை காட்டியால் எங்கள் தாய் தகப்பனுக்கு நீண்ட ஆயுளை கொடுப்பாய் உடல் சரீர சுகத்தை கொடுப்பாயாக உடல் அவர்களை கடைசி வரையில் நாங்கள் வைத்து பார்க்கக்கூடிய நசீபை தருவாயாக அவர்களை பற்றிய புரிதலை எங்களுக்கு தருவாயாக எங்களை பற்றிய புரிதலை அவர்களுக்கு கொடுப்பாயாக முதுமை பருவத்தில் பருவத்தில் அறிவு மலங்கடிக்கப்படுமே அல்லா முதுமை பருவத்தில் அறிவு மலுக்கடிக்கப்படுமே அல்லா அதனை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக அல்லா எங்கள் பெற்றோரை பாதுகாப்பாயாக அல்லா எங்களுடைய முதுமையினுடைய பருவத்தில் இறக்க முடியவனே எங்களுடைய தேவைகளை நாங்களே செய்து கொள்ளக்கூடிய நசீபை தருவாயாக அல்லா இறக்க முடிய ரட்சகனே கருணை நிறைந்தவனே கிருபையாளனே கிருபையானனே இறக்க முடையவனே எங்களை பார்ப்பாயாக யாவ்லா யாவ்லா வாழும் காலம் யாவும் பல முறை பல முறை உனது காம்பத்துள்ளா ஷரீஃபை கண்ணால் கண்டு தவாஃப செய்யக்கூடிய நசீபை தருவாயாக யாவ்லா காபாவை கட்டி அணைக்கக்கூடிய நசீபை தருவாயாக யாவ்லா காபாவின் திரையை பிடித்து கதறக்கூடிய நசீபை தருவாயாக யாவ்லா கண்ணீரினுடைய துளிகள் உனது காபாவின் திரையில் படுவதற்கு கிருபை செய்வாயாக முன் இரு ஏந்தி துவா கேட்கக்கூடிய நசீபை தருவாயாக மாணவிகள் முஹம்மது ரசூலுல்ல

குடும்பத்துடன் எங்கள் நாயகத்தினுடைய பச்சை குப்பாவை காணக்கூடிய நசீபை தருவாயாக எங்கள் நாயகத்தை கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய நசீபை தருவாயாக மதித்து நடக்கக்கூடிய நசீபை தருவாயாக எங்கள் குழந்தைகளை ஈருலகத்திலும் வெற்றியடைய செய்வாயாகையா ல்லா எங்கள் குழந்தைகளை ஈருலகத்திலும் வெற்றி அடைய செய்வாயாகையா எங்கள் பெண் மக்களை பாதுகாப்பாயாகையா லா எங்கள் பெண் மக்கள் எங்கள் பெண் மக்களை எங்களுக்கு கட்டுப்பட்டு நடுக்க செய்வாயாக மக்கள்களை கொண்டு எங்களை தடித்துவிடாதயா மக்கள்களை கொண்டு எங்களுக்கு கவலைகளை கொடுத்து விடாதையான் திடீர் மரணத்தை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றோம் யா அல்லா திடீர் மௌத்தை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றோம் யா அல்லா யா அல்லா கிருபையுடையவனே திடீர் என்று எங்களை மௌத்தாக்கி விடாதே யா அல்லா எங்கள் இறுதி தருவாயில் எங்களின் மீது கருணை காட்டி யா அல்லா எங்கள் இறுதி தருவாயில் எங்களின் மீது கருணை காட்டி யா எங்கள் இறுதி தருவாயில் எங்களின் மீது கருணை காட்டி யா இருக்கக்கூடியவனே நாங்கள் இருக்கின்றோ என்று சொன்னவர்கள் எல்லாம் ஓடுவார்களே அம்மா குடும்பங்கள் எல்லாம் எங்களைப் பார்த்து ஓடுவார்கள் அம்மா நீ மட்டுமே இருப்பாய் யாளா நிரந்தரமானவனாக நீ மட்டுமே இருப்பாய் யாகலாம் யாருலாம் பழி வாங்கக்கூடியவனாக இருப்பாயேயாகலாம் முழு கோபத்துடன் இருப்பாயேயா அந்த நாளுக்காக அஞ்சுகின்றோம் யாளா

நரக நெருப்பை விட்டு எங்களை பாதுகாத்துக்கொள் யாழ்லா வேலை நியமமாக தருவாயாக அடையக்கூடிய அலட்சியம் செய்த துருபாக்கியத்தை விட்டு எங்களை பாதுகாத்துக்கொள் யாழ்லா யா ல்லா ரமலானை அலட்சியம் செய்து விட்டோம் புனிதம் நிறைந்த ரமலானோ எங்களை விட்டு சென்று கொண்டிருக்கின்றது யா இறுதி தருவாயில் நிற்கின்றோமே யல்லா ரமலான் ரமலானுடைய இறுதி தருவாயில் அல்லா நாளை மகேஸ்வரில் ரமலான் எங்களுக்காக வேண்டி நல் சாட்சி கூறக்கூடிய ரமலானாக ஆக்கி வைப்பாயாகையா புனிதம் நிறைந்த கண்ணியம் நிறைந்த லைலத்துள் கதிரை அடையக்கூடிய நசீபை தருவாயாக கதிரை அடையக்கூடிய நசீவை தருவாயாக கூட்டத்தில் எங்களை வைப்பாயாக எங்களுடைய குடும்பத்தில் இருந்து யாரெல்லாம் வந்திருக்கின்றார்களோ அவர்களை சுவனம் பூஞ்சோலையில் ஆக்கி வைப்பாயாக யாம்லா அவர்களுடைய மன்னரை சுவன பூங்காவாக ஆக்கி வைப்பாயாக எங்களுடைய கண்ணீரை ஏற்றுக்கொள்ளியாம் எங்களுடைய துவாகக்களை ஏற்றுக்கொள்ளியாம்

ഇരക്കമുറി രക്ഷകനേ നിങ്ങൾ നായകൻ മുഹമ്മദുൽ റസൂലുള്ളാഹിയ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം എനങ്ങൾക്ക് കലിമ ചൊല്ലിക്കൂട്ട പഠി അഷ്ഹദു അല്ലാഹു ഇല്ലല്ലാഹ് വ അഷ്ഹദു അന്ന മുഹമ്മദൻ അബ്ദഹു വ റസൂലുൻ എന്ന് കലിമ വായി சொன்னപ്പോൾങ്ങളുടെ റൂഹി വാങ്ങി കൊള്ളवाया ദൈവമാ இறுதி நேரத்தில் எங்களின் மீது கருணை காட்டி யானா சக்கராத்தினுடைய வேலையில் எங்களின் மீது கருணை காட்டி யானா முஸ்லீம்களாக மரணிக்க செய்வாயாக யானா பலஸ்தீன் மக்களை பாதுகாத்து கொள் யான் பலஸ்தீன் மக்களை பாதுகாத்துக்கொள் யானா துப்பாக்கி முனையில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாத்துக்கொள் யான எதிரிகள் கொள்கின்றார்களே யானா எதிரிகள் கொள்கின்றார்களே யானா யான அந்த மக்களை பாதுகாத்து கொள்ளியம்மா பலஸ்தீனுக்கு வெற்றியை குடியாமா அந்த மக்களுக்கு வெற்றி குடியாம அந்த மக்களுக்கு வெற்றி குடியாம யா எங்களுடைய கடைசி நொடிவரையில் எங்களை பாதுகாத்துக்குள் யாருனா இறக்க முடியவனே கையேறி இருக்கக்கூடிய இந்த ஏழைகளை பாரியாளா இந்த எத்தீக்களை பாரியாளா இந்த எத்தீக்களுக்கு நல்ல ருசி யான்னா யா தக்குவாவையும் தௌஹீதையும் எசுலாசையும் தருவாயாக யானா இந்த புனித மஜினீஸ் நடப்பதற்காக வேண்டி இந்த வீட்டை வழங்கி இந்த வீட்டார்களுடைய கல்வியை ராகத்தாக்குவாயாக யாளா அவர்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய குமர்களை கரை சேர்ப்பாயாய் வீட்டில் நிம்மதியை கொடுப்பாய் இந்த சபையில் அமர்ந்திருக்க கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் வேண்டி முறை செய்தார்களோ யாரெல்லாம் பாடுபட்டார்களோ அவர்களை செல்வந்தர்களாக்கி விடுவாயாக கொடுக்கும் மனதை இருக்கக்கூடிய அவர்களுக்கு இன்னும் கொடுக்கும் மனதை கொடுப்பாயா யான் எனக்க முடியும் எண்ணற்ற கவலைகளோடு மன கஷ்டங்களோடு ஒரு நிறத்தில் உட்கார்ந்து இருக்கின்றோம் கல்வியில் அவ்வளவு கஷ்டங்கள் இருக்கின்றது துன்பங்கள் யாரும் இல்லையா உன்னை விட்டால் தீர்ப்பதற்கும் யாரும் இல்லையா இரக்கம் காட்டு ரஹ்மானே இந்த ஏழை அடியாறுகளை பார்ப்பாயாக ரஹ்மானே இன்று முதல் எங்களுடைய கவலைகளை நீக்கிடையாம் இன்று முதல் எங்கள் கஷ்டங்களை நீக்கிடையாம் نمدي تروي يا الله <سؤال> سطوشتي تروي يا الله منا مغلشي تروي يا الله منا مغلشي تروي يا الله منا مغلشي تروي يا الله يا ربي بالمصطفى بلغ مقاصدنا وغفر لنا ما يا واسيل كرمي وصلى الله تعالى وسلم على خير خلقه ونور أشه سيدنا محمد وعاله وصحبه اجمعين سبحان ربك رب العزه عما يصفون والسلام على المرسلين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه صلى الله صلى الله عليه يا رب السلام عليكم ورحمه الله وبركاته